வணக்கம் நண்பர்களே. திரைத்துறையிலிருந்து அரசியல் களத்திற்கு வர்றது என்பது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதிதல்ல. அப்படி வருபவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவர்களுக்கு இருக்கும் சாதகமான அம்சங்கள் பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களோட பேச போகிறேன். இப்போது இந்த பதிவு மிக முக்கியம் என்பதால் வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திரைப்பட நடிகர்கள் ஏற்கனவே பிரபலமானவர்கள் என்பதால் மக்களிடம் அவர்கள் மிக எளிதாக சென்றடைகிறார்கள். அவர்களின் முகமும் பெயரும் பல கோடி மக்களுக்கு தெரிந்திருப்பதால் அரசியலுக்கு வருவதும் பிரச்சாரத்தின் ஆரம்ப கட்டமே மிக எளிதாக அமைந்துவிடும். அதுக்கு முக்கியமான காரணம், திரைப்படங்களில் அவர்கள் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் மூலம் உருவான கவர்ச்சியால் மக்களின் மனதில் மிக எளிதில் இடம் பிடித்து விடுகிறார்கள். அரசியலுக்கு வரும்போது அது அவர்களுக்கு ஒரு சாதகமான அம்சமாகவே மாறிவிடுகிறது. திரைப்படத்துறையில் சம்பாதிச்ச பணம் கட்சி தொடங்குவதற்கும் தேர்தல் செலவுகளை சமாளிப்பதற்கும் உதவியாக இருப்பதும், நடிகர்களின் செயல்பாடுகள் எப்போதும் ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்து அது அவர்களின் அரசியல் கருத்துக்களையும் கொள்கைகளையும் மக்களிடம் விரைவாக கொண்டு செல்ல உதவுவதும் சாதகமே. சவால்கள் எனும்போது சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. மக்களுக்கான பிரச்சனைகளை நேரடியாக புரிந்து கொண்டு அதற்கான தீர்வுகளை காண்பதில் அனுபவம் இல்லாமல் போவது ஒரு மிகப்பெரிய சவால். திரையில் அவர்கள் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் போல நிஜ வாழ்க்கையிலையும் அதே அளவுக்கு அவர்கள் இருப்பார்கள் என்ற மக்கள் கண்மூடித்தனமாக நம்புவதால் அவர்கள் மக்களுக்கு உதவ வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வது புதிதாக அரசியலுக்கு வரும் நடிகர்களுக்கு மிக கடினம். அரசியல் களத்திற்குள் நுழையும் போது ஏற்கனவே நீண்ட நாட்களாக அரசியல் களத்தில் இருக்கும் மற்ற தலைவர்களோ கட்சிகளோ அந்த நடிகர்களின் தனிப்பட்ட ஒழுக்கம், குடும்ப வாழ்க்கை, அவர்களின் திரைத்துறை வாழ்க்கையையும் அதிகமாக விமர்சிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. ஒரு நடிகரால் அரசியல்வாதியாக மாற முடியுமா என்ற சந்தேகம் மக்களுக்கு எப்போதும் இருக்கும். இந்த சந்தேகத்தை போக்கி என்னாலும் மக்களுக்கு உழைக்க முடியும், அவர்களுக்காக எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் துணிந்து நிற்பேன் என்கிற அந்த நம்பகத்தன்மையை உருவாக்குவது மிக முக்கியம். நடிகர்கள் அரசியலுக்கு வருவது ஒரு புதிய பாதை அல்ல. நடிகர் mgr, நடிகை jayalaitha, திரைவசன எழுத்தாளர் கருணாநிதி போன்றோர் இந்த துறையில் நுழைந்து தமிழகத்தின் முதலமைச்சர்களாகவே உயர்ந்திருக்கிறார்கள். அதே சமயம் சிலரின் வாழ்க்கை வெற்றி பெறாமல் போயிருக்கிறது. இன்னும் வெற்றி பெற முடியாமல் இப்போதும் பல நடிகர்கள் திணறி கொண்டுதான் இருக்கிறார்கள். எடுத்த உடனேயே பதவி, ஆட்சி, அதிகாரம் கிடைத்துவிடும் என்று கனவு காணாமல் அரசியல் களம் குறித்த தெளிவான புரிதல், மக்களுக்கு செல்வாக்கு, ஆளுமை மற்றும் அரசியல் களத்தில் எடுக்கும் மக்கள் நலன் குறித்த நல்ல முடிவுகளை பொறுத்தே ஒரு நடிகரின் வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. இந்த பதிவின் மூலம் இப்போது கட்சி தொடங்கியிருக்கும் சவால்களை எதிர் சந்தித்து கொண்டிருக்கும் தம்பிக்கு ஒரு வேண்டுகோள். 50 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த அரசியல் களம் வேறு, இப்போது மாறியிருக்கும் அரசியல் களம் வேறு. நீங்கள் உச்ச நடிகராக இருக்கலாம், திரைத்துறைக்கு அது பொருந்தும். அரசியலில் இப்போது நீங்கள் 2 வயது குழந்தை. இன்னும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அரசியலை படித்துவிட்டு வாருங்கள், அல்லது ஏற்கனவே படித்து பழம் தின்று கொட்டை போட்டவர்களையாவது அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. கேட்பார் கைப்பிள்ளையாக நடப்பீர்கள் என்றால் ஏற்கனவே திண்டாடி கொண்டிருக்கும் நடிகர்களில் நீங்களும் ஒருவராக அல்லல் படுவீர்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.